Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம Arivom Astro சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 25-2-2025 அபிஜித் நட்சத்திர நேரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷ நாளில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது நமக்கு வர இருக்கிறது. நம்மில் பல பேருக்கு தெரியும் 27 நட்சத்திரம் இருக்கிறது என்று. பலரும் அறியப்படாத நட்சத்திரம் தான் 28வது நட்சத்திரம். கேட்டதையெல்லாம் கொடுக்கும் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூலோகத்திற்கு கொடுத்தால் இதை தவறாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகில் ஒளித்து வைத்துக் கொண்டதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரம் மாதந்தோறும் 24 நிமிடங்கள் நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை அபிஜித் நட்சத்திர நேரமானது எப்போது வருகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் மாலை 6:18 6:42 மணி வரை இருக்கிறது. இந்த 24 நிமிடங்களும் மிக மிக பொன்னான நிமிடங்கள். இந்த நாள் பிரதோஷ நாள் என்பதால் அந்த ஈசனின் ஆசீர்வாதத்தோடு கிருஷ்ண பரமாத்மாவிடம் நீங்கள் இந்த 24 நிமிடங்கள் பிரார்த்தனையை மனமுருகி வைக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது என்று முடிவு கட்டி வைத்திருப்பீர்கள். அந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் நன்றாக இருக்கும் என்பது உங்களுடைய எண்ணம். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்கிறீர்கள். திரும்ப திரும்ப தோல்விதான் வருகிறது. அந்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக இந்த 24 நிமிடத்தில் பிரார்த்தனை செய்து பாருங்கள். உங்களுடைய தலைவிதியானது மாற்றி எழுதப்படும். உங்கள் வாழ்வில் நடக்கவே நடக்காது என்ற அந்த நல்ல விஷயம் சீக்கிரம் நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். உத்ராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட 24 நிமிடத்தை தான் அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்லுவார்கள். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை அறையில் கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து 2 மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து உங்களுடைய பிரார்த்தனையை முழு மூச்சோடு வைத்தால் போதும், நீங்கள் எண்ணிய காரியம் ஈடேறும். இவ்வளவுதான் வழிபாடு. நம்பிக்கை மட்டும்தான் தேவை. நம்பிக்கையை விட்டுவிட்டு மற்ற வழிபாடுகளை செய்வதன் மூலம் எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்கப் போவது கிடையாது. கிருஷ்ண பரமாத்மாவின் மீது முழு நம்பிக்கை இருந்தால் இந்த 24 நிமிடத்தில் நீங்கள் என்ன விஷயத்தை வேண்டுமென்றாலும் சாதித்துக் கொள்ளலாம். உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு துரோகம் நினைக்க கூடாது. நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்டது உங்களை கூடிய விரைவிலேயே வந்து சேரும் என்பதுதான் விதி. அதற்கான நட்சத்திரத்தை கடவுள் என்று உங்களுக்காக கொடுத்திருக்கிறான். அதற்கான நேர காலத்தையும் உங்கள் கையில் இன்று கொடுத்து விட்டார். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.